கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போதும் காலை வேளையிலே அவருடைய வார்த்தைக்காக நாம் காத்திருப்போம். அவருடைய வார்த்தையினாலே நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக, நம்மை சுகப்படுத்துகிற பலப்படுத்துகிற ஆண்டவராக அவருடைய வார்த்தைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளையில ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியத்தை, ஆண்டவர் விரும்புகிற காரியத்தை அவருடைய வார்த்தையாக இந்த நாளிலே கொடுக்க இருக்கிறார். லேவியராகமம் பதினோராவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக. அல்லேலூயா. ஆண்டவர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், நான் எப்படி பரிசுத்தராய் இருக்கிறேனோ என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிற நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நம்முடைய தகப்பனும் தாயுமாய் இருக்கிற ஆண்டவர், நான் எப்படி பரிசுத்தராய் இருக்கிறேனோ என்னுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் பரிசுத்தராய் இருங்கள் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நம்முடைய குருவாக இருக்கிறவர் எப்படி பரிசுத்தராய் இருக்கிறாரோ அதே போல அவருடைய சீஷர்களாக இருக்கிற நாமும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. இந்த எதிர்பார்ப்பு என்பது ஒரு நியாயமான எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அல்லேலூயா. எப்படி ஒரு படைப்பாளி அந்த பொருளை எதற்காக படைக்கிறானோ அதற்காக அது பயன்படுகிறதா, அந்த நோக்கம் அது நிறைவேறுகிறதா என்று அந்த பொருளின் மீது எதிர்பார்ப்பு எதிர்பார்க்கிறார்களோ அதே போலதான் அவர் நம்மை எப்படி படைத்தாரோ, எதற்காக படைத்தாரோ, நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய், பரிசுத்தவான்களாய், நீதிமான்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று நோக்கத்தோடு நம்மை படைத்திருக்கிறார். எனவே அந்த நோக்கத்தை ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. உலகத்துல பிள்ளைகள் செய்கிற நல்ல காரியங்கள், பண்புகளை யாரு யாரு ஒப்பிட்டு சொல்வார்கள் என்றால், அவன் அவங்க அப்பாவை போல என்ன பண்றான், அவங்க அப்பாவை போல நீதிமானா இருக்கிறான், பரிசுத்தம் உள்ளவனா இருக்கிறான், இல்லது அவங்க அப்பாவை காட்டில என்ன பண்றான், ரொம்ப நல்லது செய்யறான், எல்லாம் அவங்க அப்பாவுடைய ரத்தம் அவனுக்கு, அதனாலதான் அவன் என்ன பண்றான், இப்படி நல்லது செய்யறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. ஒருவேளை அந்த பிள்ளை கெட்டது செஞ்சான்னா, அவன் அவங்க அப்பா மாதிரி இல்லையே, அவன் யாருன்னே தெரியலையே, அவன் அவங்க அப்பா அந்த மாதிரி ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. இது எதற்காக வென்றால், நாம் யாருடைய பிள்ளைகளாக இருக்கிறோமோ அவர்களை காட்டிலும் நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கணும், பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், அல்லது அவர்களைப் போல நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பது உலக மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது, நம்மை படைத்த ஆண்டவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. எனவே அவர் எப்படி பரிசுத்தமுள்ளவராய் இருக்கிறாரோ நாமும் அப்படி பரிசுத்தமுள்ளவர்களாய் இருப்போம். இந்த உலகத்தினுடைய இச்சைகளுக்கு, பாவங்களுக்கு நம்மை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும்படியாக பரிசுத்த ஆவின் ஆவியானவருடைய அபிஷேகத்தை ஆண்டவரிடத்தில் கேட்போம். நிச்சயமாகவே அவர் அபிஷேகத்தினாலே நம்மை நிரப்பி பாவத்திற்கு நம்மை விலக்கி பாதுகாத்துக் கொள்வாராக. எனவே இந்த நாளிலே ஆண்டவர் எதிர்பார்க்கிற பரிசுத்தத்தை நாம் கொடுப்போம். பரிசுத்தவான்களாய் நீதிமான்களாய் நாம் மாறுவோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்கு ஆண் பங்காளிகளாக, சொந்தக்காரர்களாக மாறுவோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. God bless you.